இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு வீடு சம்மந்தப்பட்ட ஒரு வீடியோ. கிட்டத்தட்ட நீங்கள் அதாவது நாற்பத்தெட்டு லட்ச ரூபா மதிப்புள்ள ஒரு வீடு, ஃபுல் ஃபர்னிஷிங் வீடு. டவுன் பேமெண்ட்டில் வெறும் ரெண்டு லட்ச ரூபா ரெஜிஸ்ட்ரேஷன் பணம் எடுத்து வந்தால் போதும், நம்ம ரெடி டு ஆக்குப்பையில் வீடு இருக்குது. ஓகேங்களா? அந்த கண்டென்ட் தான் பார்க்க போகிறோம். ஃபர்னிச்சர் இருக்கே சார், சோஃபா போட்டிருக்கீங்களா?
ஆக்சுவலி இந்த வீடு வாங்குறவங்களுக்கு சோஃபா கொடுக்குறோம், எல்லா வீட்லயும் இல்லை. ஆக்சுவலி என்னன்னா இது ஒரு ஒரு ஃபர்ஸ்ட் வீடு பண்ணும்போதே ஒரு செட்டு சோஃபா இறக்கணும்.
ஓகே ஓகே ஆ ஓகே
ஸோ இந்த வீட்டுக்கு அதை ஃப்ரீயாக கொடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் கொடுத்துருவோம். அவங்க தான் ஒரு வீட்டை வந்து full and full full time manage பண்றவங்க.
கரெக்டு.
ஸோ அவங்களுக்கு தேவை கிச்சன்.
ம்
ஸோ கிச்சன் வந்து டென் பை லெவனுங்க. Ten by eleven with modular kitchen.
okay
மேலே வந்து கஃபோர்டு ஒர்க் இருக்கும், கீழே இருக்கும், அதே மாதிரி சிம்னி இருக்குங்க.
மாடுலர். ஓகே. ஓ
ஸோ இது எல்லாமே இன்க்ளூடாக இதில் வந்துருங்க. டென் ஆ கரெக்ட்
குடியிருப்பு பகுதியில் நடுவில் சார் எப்போ பார்த்தாலுமே அந்த குடியிருப்பு பகுதியில், அதாவது நம்ம சேஃப்டி தான் பார்ப்பார்.
பார்ப்போம் கண்டிப்பாக.
எல்லாம் இருக்காங்களா, நல்ல தண்ணி வசதி இருக்கா, என்ன ஏது, நம்ம எதுவுமே கேட்க தேவையில்லை.
ம்
நேராக வந்தால் மட்டும் போதும். வந்து நீங்களே பார்த்தா புரிஞ்சுக்குவீங்க இந்த இடத்துல எத்தனை பேர் இருக்காங்க, எப்படி குடியிருக்கிறாங்க, தண்ணி வசதியில் எப்படி, கரண்ட் வசதியில் எப்படி, ரோடு பேஸ் எப்படி, எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் சொன்னது சொன்ன மாதிரி இருக்கும்.
புரிஞ்சுக்குவோம்.
இவர்
இதில் வந்து பதினாலு வீடு இருக்கு. வடக்கு பார்த்த மாதிரி ஏழு வீடு, கிழக்கு பார்த்த மாதிரி ஏழு வீடு, மொத்தம் பதினாலு வீடு. இந்த வீடு வந்து ஃபுல்லி ஃபர்னிஷ்டு தான். நீங்கள் எந்த விதமான இன்டீரியர் ஒர்க்கும் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
ம் ம்
அதாவது வந்து மாடுலர் கிச்சன் இருக்கும், அப்புறம் வார்ட்ரூப் இருக்கும், false ceiling, T V unit, chimney எல்லாமே இருக்கும்.
okay okay okay
ஒவ்வொரு வீட்டுக்குமே தனித்தனியாக போர்வெல்.
போர்வெல். ம்
ஆக்சுவலி இங்கே குடியிருக்கிறவங்க எல்லாருக்குமே நல்ல தண்ணி இருக்கு. அது போக போர்வெல்லும் நம்ம போட்டு கொடுத்துருக்கோம்.
அதாவது ஒரு விஷயம் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு ஃப்ளெக்சிபிளாக ஏற்ற மாதிரி பண்ணி கொடுக்கணும். அது பண்ணாதான் நமக்கு அந்த மனசுன்றது ஒரு நிம்மதியாக இருக்கும் இல்லைங்களா சார்?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
எப்படி இருக்கிறீங்க?
சூப்பராக இருக்கேன்,
சூப்பர். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு வீடு சம்மந்தப்பட்ட ஒரு வீடியோ. கிட்டத்தட்ட நீங்கள் அதாவது நாற்பத்தெட்டு லட்ச ரூபா மதிப்புள்ள ஒரு வீடு, ஃபுல் ஃபர்னிஷிங் வீடு. டவுன் பேமெண்ட்டில் வெறும் ரெண்டு லட்ச ரூபா ரெஜிஸ்ட்ரேஷன் பணம் எடுத்துகிட்டு வந்தால் போதும், நம்ம ரெடி டு ஆக்குப்பையில் வீடு இருக்குது. ஓகேங்களா? அந்த கண்டென்ட் தான் பார்க்க போகிறோம். சார் எப்படி இருக்கிறீங்க?
சூப்பராக இருக்கேன்.
சொல்லுங்கள் சார். நம்ம இன்றைக்கி வந்துருக்கிறது ஒரு பெஸ்ட்டான ஒரு வீடியோக்கு வந்திருக்கிறோம்.
ஆமாம் கண்டிப்பாக, ஆமாம் கண்டிப்பாக.
ஸோ ஏன்னா நிறைய பேர் தேடிட்டு இருப்பாங்க, நான் நான் இங்கேருந்து அங்கே ட்ரான்ஸ்ஃபர் ஆகிறப்பா, நான் இங்கேருந்து ஒரு வீடு பார்த்துட்டு இருக்கிறேன், எனக்கு வந்து கையில் காசு இல்லை, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லும்போது இந்த வீடியோ அவங்களுக்கு வந்து ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும் இல்லைங்களா?
ஆ பார்த்துட்ருக்கேன். காசு இல்லை. ஆமாம். ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆமாம்.
ஆக்சுவலாக எப்படி சார் ஒரு பதினாலு வீடு இருக்குன்றீங்க, ஃபுல் ஃபர்னிஷ்ன்றீங்க, இதை பற்றின கொஞ்சம் டீட்டெயில் சொல்லுங்கள் சார்.
ஆ ஆ ஆக்சுவலி வந்து இந்த ப்ராப்பர்ட்டியில் நிறையா வீடுகள் குடியிருக்கிறாங்க. ஸோ இதை பற்றி நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணோம்னா நீங்கள் நேரில் வந்து விசிட் பண்ணி பார்க்கலாம். நான் வீட்டை பற்றி ப்ராப்பராக உங்களுக்கு சொல்லிடுறேன். இது டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலு வீடு ரெடி டு ஆக்குப்பையில் வச்சிருக்கோம்.
Okay
ready to ஆக்குப்பைனா நீங்கள் இன்னைக்கு வந்து ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு நாளைக்கு நீங்கள் குடி வந்துடலாம். அந்த மாதிரியான ஒரு ப்ராப்பர்ட்டி.
okay okay ஓகே
இப்போ நிறைய பேருக்கு ரெடி டு ஆக்குப்பை வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தேவைப்படும். என்ன காரணத்துக்காக, இப்போ சென்னையிலேருந்து ஒருத்தவங்க அவங்களோட குழந்தைகளுக்காக இங்கே மூவ் பண்ணுவாங்க. ஆனால் வந்து அவங்க இடம் வாங்கி வீடு கட்டுறதுக்கு டைம் இருக்காது. அப்புறம் பெங்களூர்லேருந்து ஐடி கம்பெனி இங்கே மூவ் பண்ணுவாங்க, வெளியூர்லேருந்து இங்கே கோயம்புத்தூர் மூவ் பண்ணுவாங்க.
ம் ம்
ஆனால் டைம் இருக்காது. சிலவங்களுக்கு வந்து அப்ராட் போகிற எமர்ஜென்சி இருக்கும், அடுத்த மாதம் மேரேஜ் வச்சிருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நிறைய பேருக்கு ஒரு நீடு இருக்கு. ஸோ அந்த நீடை சாட்டிஸ்ஃபைடு பண்ணுற மாதிரியான ஒரு ப்ராப்பர்ட்டி தான் இது. ஸோ இதில் நம்ம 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 சேனலில் நிறைய இடம் வாங்கி வீடு கட்டுற மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டிஸ் போட்டிருக்கோம் நிறையா கோயம்புத்தூர்ல.
ஆனால் போட்டிருந்தாலும் இன்னொரு விஷயம் நான் சொல்லிக்கிறேன், எதுக்காக இது முக்கியத்துவம் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, குடியிருப்பு பகுதியில் நடுவில் சார் எப்போ பார்த்தாலுமே அந்த குடியிருப்பு பகுதியில், அதாவது நம்ம சேஃப்டி தான் பார்ப்பார்.
ஆ கரெக்ட், பார்ப்போம் கண்டிப்பா.
எல்லாம் இருக்காங்களா, நல்ல தண்ணி வசதி இருக்கா, என்ன எது, நம்ம எதுவுமே கேட்க தேவையில்லை.
ம்
நேராக வந்தால் மட்டும் போதும். வந்து நீங்களே பார்த்தா புரிஞ்சுக்குவீங்க இந்த இடத்துல எத்தனை பேர் இருக்காங்க, எப்படி குடியிருக்கிறாங்க, தண்ணி வசதியில் எப்படி, கரண்ட் வசதியில் எப்படி, ரோடு பேஸ் எப்படி, எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் சொன்னது சொன்ன மாதிரி இருக்கும் இவர்கிட்ட, இல்லைங்களா?
புரிஞ்சுக்குவோம் கண்டிப்பா. இல்லை நிறைய பேருக்கு உங்க சேனல் பார்த்துட்டு வந்தவங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக பண்ணி கொடுத்துருக்கோம். நிறைய கஸ்டமர்ஸ் ஃபீட்பேக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வீடு வந்து நம்ம நிறைய போட்டதில்லை. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வீடே போட்டாலும் பர்டிகுலராக ஒரு வீடு போடுவோம். ஸோ வீடியோ ஓடிட்டு இருக்கும்போது கொஞ்சம் பேர் புக் பண்ணிடுவாங்க, அவங்க வரும்போது இருக்காது. இந்த ப்ராப்பர்ட்டியில் வந்து மெயின் அட்வான்டேஜ் என்னன்னா பதினாலு வீடு இருக்கு. ஸோ அதனால நீங்க வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது கூட கால் பண்ணி புக் பண்ணுங்க, இல்லை நேரில் வந்து கூட விசிட் பண்ணுங்க.
ம் ம்
ஏன்னா ஒரு வீடு புக் பண்ணா இன்னொரு வீடு அவைலபிலிட்டி இருக்கும். கஸ்டமருக்கு வந்து ஆப்ஷன்ஸ் கொடுக்குறதா இன்னைக்கு இம்பார்ட்டன்ட்.
ஓகே.
நீங்க ஒரு வீடை காமிக்கிறீங்கன்னா கஸ்டமர் வந்து அந்த வீடு இருக்குமான்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி ஆப்ஷன் பண்ணுவாங்க. பட் இதுல வந்து பதினாலு வீடு இருக்கு. வடக்கு பார்த்த மாதிரி ஏழு வீடு, கிழக்கு பார்த்த மாதிரி ஏழு வீடு, மொத்தம் பதினாலு வீடு. இந்த வீடு வந்து ஃபுல்லி ஃபர்னிஷ்டு தான். நீங்க எந்த விதமான இன்டீரியர் ஒர்க்கும் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
ம் ம்
அதாவது வந்து மாடலர் கிச்சன் இருக்கும், அப்புறம் வார்ட்ரூப் இருக்கும், fall ceiling, T V unit, chimney எல்லாமே இருக்கும்.
okay okay okay
ஒவ்வொரு வீட்டுக்குமே தனித்தனியா போர்வெல்.
போர்வெல். ம்
ஆக்சுவலி இங்க குடியிருக்கிறவங்க எல்லாருக்குமே நல்ல தண்ணி இருக்கு. அது போக போர்வெல் நம்ம போட்டு கொடுத்துருக்கோம். ஸோ இங்க வந்து நல்ல ரெட் சைலுங்கிறதுனால தண்ணி நார்மலா அதுவே நீங்க குடிக்கலாம்.
ஓகே ஓகே.
அது போக அத்திக்கடவு வாட்டருமே இருக்கும். ஸோ நீங்க இப்போ எமர்ஜென்சியா வீடு தேடிட்டு இருக்கீங்க, நான் உடனே குடி வரணும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி ரொம்ப சூட்டபிளான ப்ராப்பர்ட்டி.
ம் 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 ம்
நிறைய பேருக்கு இடம் வாங்கி வீடு கட்டுற டைம் இருக்காது, நிறைய பேருக்கு டைம் இருந்தாலும் அதுல பெரிய இன்ட்ரெஸ்ட் இருக்காது. ஸோ அவங்களெல்லாம் சாட்டிஸ்ஃபைடு பண்ற மாதிரியான ஒரு ப்ராப்பர்ட்டி தான் இந்த ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டி என்ன பட்ஜெட்டு, என்னென்ன வசதிகள்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே முக்கால் சென்ட் இடத்துல ஒரு ஆயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு ஸ்கொயர் ஃபீட் வீடுல நம்ம பண்ணியிருக்கோம்.
ஓகே,
ஸோ அந்த வீடு ஆயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு ஸ்கொயர் ஃபீட்ல ஹால் எவ்வளவு, பெட்ரூம் எவ்வளவு, கிச்சன் எவ்வளவு, போர்ட்டிகோ எவ்வளவு, என்னென்னலாம் இருக்கு அப்படிங்கிறத ஒண்ணுன்னா உள்ள போய் பார்க்கலாம்.
பார்த்துக்கலாம்.
பட் இந்த வீட்டுக்கு நீங்க லோனுன்னு எடுத்துட்டீங்கன்னா, இப்போ எக்ஸாம்பிள் ஒருத்தர் ஒரு லட்சம் சம்பளம் வாங்குறாரு, ஒருத்தர் எழுபதாயிரம் சம்பளம் வாங்குவாரு, ஒருத்தர் நாற்பதாயிரம் சம்பளம் வாங்குவாரு. உங்களுக்கு லோன் எலிஜிபிலிட்டி இருந்துச்சுன்னா நீங்க நாற்பத்தி எட்டு லட்ச ரூபா வீட்டுக்கு நாற்பத்தி எட்டு லட்ச ரூபாய் லோன் வாங்கிக்கலாம்.
Zero down payment.
ஆ down பேமெண்ட்டுங்கிறது zero. So நிறைய பேர் அந்த ஜீரோ டவுன் பேமெண்ட்ங்கிற போது கொஞ்சம் யோசிப்பாங்க என்னன்னா, ஸோ டவுன் பேமெண்ட்டே கொடுக்காம ஒரு வீடு வாங்கினா எனக்கு இஎம்ஐ ஜாஸ்தியாக தானே வரும். டெஃபினெட்லி கண்டிப்பாக இருக்கும். ஆனால் அதை வந்து நீங்கள் க்ளோஸ் பண்ணுறதுக்கான நிறைய ஆப்ஷன்ஸை சாருடைய சேனல் மூலம் சொல்லியிருக்கேன், இப்போவும் நான் சொல்லிக்கிறேன். நீங்கள் லோன் மேக்ஸிமம் போனாலுமே அதை சீக்கிரம் கட்டி முடிக்கிறதுக்கான நிறைய வழிகள் இருக்கு. நேரில் வாங்க, அதை எக்ஸ்பிளைன் பண்ணி காட்டுறேன். எதுக்காக இந்த zero down payment E M I loan, அதாவது இனிஷியல் பேமெண்ட் இல்லாமல் நீங்கள் வாங்கணும்னு நினைக்கிறோம், நிறைய பேர் நம்ம சொல்லணும்னு நினைக்கிறோம் அப்படின்னா, நிறைய பேர் சம்பாதிப்பாங்க. சில சில காரணங்களுக்காக சேவிங்ஸ்னு இருக்காது.
ம்
சில சில காரணங்களுக்காக என்னன்னா சிட்டு போட்டிருப்பாங்க, ஏதாவது பெரிய எமர்ஜென்சி இருக்கும். அப்போ அந்த மாதிரி ஆளுங்களுக்கு அவங்களுக்கு எலிஜிபிலிட்டி இருக்கும்.
ஓகே.
ஆனா நிறைய இடத்துல போய் வீடு வாங்கும்போது சார் முன்பணம் ஒரு நாலு லட்சமாவது வேணுங்க, அஞ்சு லட்சமாவது வேணும்னு சொல்லுவாங்க. பட் இந்த வீட்டுக்கு உங்களுக்கு லோன் எலிஜிபிலிட்டி இருந்தால் நாற்பத்தி எட்டு லட்சமும் ஃபுல் லோனு நான் வாங்கி கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்குங்க. ப்ராப்பர்ட்டி எல்லா பேங்க்லுமே நம்ம அட்டாச் பண்ணியிருக்கோம். ஸோ லீகல் எல்லாம் பக்காவா இருக்கும். டிடிசிபி அப்ரூவல் தான். உள்ள நல்ல தண்ணி கனெக்ஷன், ட்ரைனேஜ், குழந்தைங்க விளாட்ற பார்க்கு எல்லாமே ப்ராப்பராக டெவலப் பண்ணியிருக்கோம். ஸோ நான் டவுன் பேமெண்ட் இல்லாமல் ஒரு ஃபுல்லி ஃபர்னிஷ்டு வீடு அடுத்த வாரமே அடுத்த நாளே குடி போகணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த வீடை மறக்காம விசிட் பண்ணி பார்த்துருங்க. விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா டெஃபினெட்லி உங்களுக்கு பிடிக்கும். ஸோ வீட்டுக்குள்ள போய் என்னென்ன டைமென்ஷன்ல என்னென்னலாம் இருக்கு. ஏன்னா நீங்க நேர்ல பார்த்தா எப்படி ஒரு சாட்டிஸ்ஃபைடு இருக்குமோ அதை நம்ம சாருடைய சேனல் மூலம் லைவாவே காட்டுறோம். ஸோ எல்லா வீடுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். பெயிண்ட் கலர், டைல்ஸ் கலர் தான் கொஞ்சம் கொஞ்சம் வேரியேஷன் இருக்கும்.
ஓகே
ஸோ சாம்பிளுக்கு ஒரு வீடை காமிக்கிறோம். ஏன்னா எல்லா வீடையும் காமிக்கும் டைம் இருக்காது, கஸ்டமர்ஸுக்கும் பொறுமை இருக்காது. ஸோ எல்லாமே அவுட்லுக் எலிவேஷன் ஒரே மாதிரி தான் இருக்கும். உள்ளுக்குள்ள இருக்கிற பெயிண்டிங் மட்டும் சின்ன சின்ன மாறுதல் இருக்கும்.
ஓகே
ஸோ ஒரு வீடை நான் உங்களுக்கு காட்டுறேன் என்னென்ன வசதிகள்லாம் இருக்கு அப்படின்னா. மறக்காம நேரில் விசிட் பண்ணி பாருங்க. இமீடியட்டா வீடு தேடிட்டு இருக்கீங்க நீங்க, அடுத்த வாரமே அடுத்த நாளே நான் குடி போகணும்னு நினைச்சீங்கன்னா, அதுவும் ஜீரோ டவுன் பேமெண்ட்ல நாற்பத்தி எட்டு லட்ச ரூபா வீடு ரெடி டு ஆக்குபைல இருக்கு. சூப்பரான லொகேஷன். லொகேஷன் எங்க இருக்கு, என்னென்ன இருக்கலாம் இருக்குன்னு நம்ம ஒண்ணுன்னா போய் பார்க்கலாம்.
பார்த்துடலாம். அது இல்லாமல் வந்து யாரும் லோனுக்கு பயப்பட வேணாம். ஏன்னா சார் ஒரு விஷயம் சொல்லுவார், அதை ஃபாலோ பண்ணாவே போதுமானது.
ஆமா ஆமா
ஸோ வீடை பார்த்துட்டு மற்ற விஷயங்களை நம்ம ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்குவோம்.
கண்டிப்பா. ஆமா இல்ல சார் சொன்ன மாதிரி நான் வந்து ஒரு பெரிய மேஜிக்லாம் சொல்ல மாட்டேன் சார்.
பார்க்கலாங்க. <laughs>
ஆக்சுவலி வந்து என்னன்னா, நான் நம்ம பண்ற சில விஷயங்களை இன்னைக்கு இருக்க மெத்தடில் ஸ்மார்ட்டா யோசிச்சோம்னா ஜெயிச்சிடலாம் சார். இவ்வளோ விஷயம். ஒரு கஸ்டமர் வந்து என்கிட்ட லோன் கேட்பாரு அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவர்கிட்ட கேட்பேன், நான் லோன் வாங்கி நான் கட்ட முடியுமா சார் அப்படின்னு கேட்பேன். அவர் எவ்வளோக்கு கான்ஃபிடென்ட்டாக பேசுறாரோ அவ்வளோக்கு அவ்வளோ அவருக்கு லோன் வாங்கி கொடுப்பேன்.
ம்
எவ்வளோ கான்ஃபிடென்ட் கம்மியாக பேசுறாங்களோ அவ்வளோ கம்மியாக தான் வாங்கி கொடுப்பேன். என்ன ரீசன்னா, வாழ்க்கையில எல்லா கஸ்டமரும் ரொம்ப முக்கியமானது. ஒருத்தர் சொத்து வாங்குறாருங்கிறதுக்காக அவருக்கு அவருடைய பேர்டனை சுமையை ஏற்றி வைக்கக்கூடாது.
கரெக்ட் கரெக்ட்.
பட் என்னால் இவ்வளோதான் சுமக்க முடியும்னா நான் அவ்வளோதான் சுமக்கணும்.
ம் கரெக்ட்.
எனக்கு இது சொத்து வாங்க வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு நான் ப்ராப்பராக கைட் பண்ணுவேன். நீங்கள் வாங்குறது அடுத்த பட்சம் உங்களுடைய லைஃப் பீஸ்ஃபுல்லாக இருக்கணும். ஒரு வீடு வாங்கினாலும் லைஃப் லாங் பீஸ்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ நேரில் விசிட் பண்ணி பாருங்க. வீடு எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா காட்டலாம். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் கீழே என்னுடைய நம்பர் தான் ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கும். எந்த டவுட்டாக இருந்தாலும் எப்போ இருந்தாலும் கூப்பிடுங்க. இல்லை நீங்கள் வாங்கி கட்டுற ஐடியாவில் இருந்தீங்கன்னா சாருடைய சேனலில் என்னுடைய ப்ராப்பர்ட்டி நிறையா இருக்குது. கோயம்புத்தூர்ல மட்டும் பன்னெண்டு ப்ராப்பர்ட்டி இருக்கு. மினிமம் இருபது லட்ச ரூபாயிலிருந்து கட்டி கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்து total different, ready to occupy தான். நீங்க நிறைய பேர் என்ன சொல்ற, ஒரு வேலை கூட பெண்டிங் இருக்காது.
ம் ம்
இன்னைக்கு நீங்க ரிசர்வ் பண்ணீங்கன்னா நாளைக்கு குடி வர போறீங்க.
அவ்வளோதான்.
உங்களுடைய திங்ஸ் எடுத்துட்டு வரீங்க, உள்ள வந்து ஃபில் பண்ணிட்டு அடுத்த நாள் குடியிருக்க போறீங்க. பக்கத்துல ஸ்கூலு, குழந்தைகளுக்கான ஸ்கூல் வேன் எல்லாமே இங்க வருது. எல்லாமே செக் பண்ணிட்டு நீங்க ப்ராப்பர்ட்டி பார்க்கும்போதும் ஸ்கூல் ஃபெசிலிட்டிஸும் செக் பண்ணிக்கோங்க, அக்சசிபிலிட்டியும் செக் பண்ணிட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுங்க, அடுத்த நாள் குடி வந்துருங்க.
ம் ம் ம்
ஸோ இவ்வளோ விஷயம். ஸோ வீடியோல பாக்குற மாதிரியே நீங்க நேர்ல வந்து பாக்குற மாதிரியே வீடியோல ஃபுல்லா நம்ம வீடை காட்ட போறோம்.
கரெக்ட்.
வாங்க உள்ள போய் பார்க்கலாம்.
நம்ம பார்க்கக்கூடியது இந்த செக்ஷன் தான் இல்லைங்களா?
சார் எல்லா வீடும் ஒரே மாதிரி தான் சார் இருக்கும்.
ஓகே
இதெல்லாம் சென்டர்ல இருக்கிற ஒரு வீடு நான் உங்களுக்கு காட்டுறேன். ஏன்னா எல்லா வீடும் சேம் திங்ஸ் தான்.
ஓகே.
அதுல வந்து அந்த பக்கம் ஏழு வீடு வடக்கு பார்த்த மாதிரி, பின்னாடி இருக்கிறது கிழக்கு பார்த்த மாதிரி.
அதாவது இந்த பக்கம் ஏழு வீடு, அந்த பக்கம் ஏழு வீடு. Okay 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 okay.
இன்னொன்று இந்த வீடு வந்து ஒரு மெயின் அட்வான்டேஜ்னா ரோடு வந்து thirty three feet road sir. Thirty three feet ரோடுனால இந்த பக்கம் நீங்க கார் வேணாலும் பார்க் பண்ணிக்கலாம் சார்.
Thirty three feet. ஓகே,
நீங்க உள்ளேயும் பார்க் பண்றதுக்கு இருக்கு. ஆனா உள்ள வந்து கேட்ச் பேக் பாரு, சின்ன கார் நிப்பாட்டுற மாதிரி தான் இருக்கு. பெரிய காரு நீங்க ஓரத்துல நிப்பாட்டிக்கலாம். நான் உங்களுக்கு அந்த கார்டனிங் ஏரியா பண்ணிருக்கல, அதுல நிப்பாட்டலாம், இல்ல ஆப்போசிட்லயே நிப்பாட்டலாங்க.
அந்த இடம் இருக்கு. ஓகே ஓகே ஓகே. நிப் நிப்பாட்டியே இவ்வளோ தூரம் இடம் இருக்கு.
ஏன்னா ரோடு பெரிய ரோடு தான், தாராளமா இருக்கு. இன்னொன்று வந்து சார், இந்த road dead closed road sir.
ஆ
அந்த பக்கம் உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி வந்து தோட்டம் இருக்கிறதுனால அவங்களுக்கு வேற வழி இருக்கு.
ஓகே.
ஸோ இங்க யாரும் அதிகமாக வரமாட்டாங்க.
ம் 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 கரெக்ட் கரெக்ட்.
இந்த ரோடு நீங்க ஃபுல்லா யூஸ் பண்ணிக்கலாம்.
சூப்பர்.
ஸோ இந்த இது வந்து ஒரு முப்பத்தி மூணு ரோட்ல அமைஞ்சிருக்கிறதுனால ஒரு மெயின் அட்வான்டேஜ். ஸோ வீடு வந்து வடக்கு பார்த்த சைட்டு, வடக்கு பார்த்த வீடு தான்.
ஓகே.
ஸோ நார்மலாக எல்லாரும் வடக்கு ஏன் வாங்குவாங்க அப்படின்னா வாஸ்து வந்து ஃபுல்லி சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும் சார்.
ம் ம் ம்
நீங்கள் வடக்குல வந்து என்னன்னா ஜலமூலை, அக்னி மூலை, குபேர மூலை, வாயு மூலை, அது ஒன்னொன்னே நான் காட்டுறேன், அது உங்களுக்கு ப்ராப்பராக தெரியும்.
ஓகே ஓகே
ஸோ அதனால ஃபர்ஸ்ட் நம்ம உள்ளுக்குள்ளே போயிடலாம்.
ஓகே.
உள்ளுக்குள்ளே போகும்போது மெயின் என்ட்ரன்ஸ் வந்து உங்களுக்கு போர்ட்டிகோ. இதில் வந்து ஒரு எம்எஸ் கேட்டு கொடுத்துருக்கோம்.
ஆ ஓகே.
நல்லா சூப்பரான கேட்டு ஒரு கான்ட்ராஸ்டியான கலர்ல கொடுத்துருக்கோம்.
ம் ம் ம்
போர்ட்டிகோ வந்து பாத்தீங்கன்னா பதினொன்றுக்கு பதினாறு சின்ன காரு நிற்கும்.
பதினொன்றுக்கு பதினாறரை.
ஆக்சுவலி சின்ன காரு நிற்கும் சார். இங்க வந்து தண்ணி தொட்டி ஒரு ஏழாயிரம் லிட்டர் கொடுத்துருக்கோம் சார்.
ஓகே ஓகே ஓகே.
தண்ணி தொட்டி, அப்புறம் இண்டிவிஜுவல் போர்வெல் தனியாக கொடுத்துருக்கோம் சார்.
ம்
இது வந்து நார்மலாக நூறு அடியில் தண்ணி இருக்கு சார், இரநூத்தம்பது அடி போட்டிருக்கோம்.
ம் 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 ஓகே ஓகே.
அப்புறம் அவுட்டர் டாய்லெட் அது கடைசியாக உங்களுக்கு காட்டுறேன். ஸோ போர்ட்டிகோ முன்னாடி வந்தீங்கன்னா மெயின் டோர் வந்து டீ கூட்டு சார் உங்களுக்கு.
ம் ம் ம்
இந்த டோர் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டீ கூட்டில் கொடுத்துருக்கோம்.
ஓகே. Tea good.
Tea கூட்டில் ப்ளஸ் வந்து நல்லா கிளாஸ் ஃபினிஷிங் கொடுத்துருக்கோம்.
ம் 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 ம்
இந்த வந்து மெயின் டோர் வந்து டீ கூட்டு, பக்கத்தில் உங்களுக்கு ஒரு விண்டோஸ், பெரிய விண்டோஸ் கொடுத்துருக்கோம். ஸோ இதுதான் முன்னாடி உள்ள ஃப்ரண்ட் ஏரியேஷன்.
ஓகே ஓகே ஓகே.
இதில் சைடில் உங்களுக்கு வந்து அந்த நம்ம ட்ரெஸ் இதெல்லாம் போடுறதுக்காக, காய போடுறதுக்காக.
காய போடுறதுக்கு.
ஆமாங்க, இது வந்து நம்ம யூஸ் பண்ணிட்டு அப்புறம் மேலே இழுத்து விட்டுக்கிறது, இது பண்ணிக்கிறது.
ஓகே ஓகே
இது மெயினாக இப்போ எல்லா வீட்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா மொட்டை மாடியில் போய் போகிறதுக்கு சிரமப்படுவாங்க. ஸோ அதனால அது கொடுத்துருக்கோம்.
ஓகே.
உள்ளே போய் பார்க்கலாங்க. ஸோ உள்ளே போனீங்கன்னா அப்படின்னா ஹால் வந்து பதினாறுக்கு பதினாறுங்க, பதினாறுக்கு பதினாறு நல்ல ஸ்கொயரான ஹாலுங்க.
சூப்பர். பதினாறுக்கு பதினாறு நல்ல ஒரு பெரிய ஹால். ஓகே.
ஸோ ஹால் போக மேலே வந்து ஒரு ஃபால் சீலிங் பண்ணியிருக்கோம்.
ம் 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 ம்
ஃபால் சீலிங் பண்ணியிருக்கோம். ஸோ ஹாலில் என்னென்ன வருதுன்னா ஃபால் சீலிங் வரும், ப்ளஸ் வந்து ஒரு பெரிய டிவி வச்சுக்கிற மாதிரி டிவி யூனிட்டு, கீழே வந்து கஃபோர்ட் ஒர்க் கொடுத்துருக்கோம்.
ஓகே.
ஸோ நம்மளுக்கு தேவையான பொருள்லாம் வச்சுக்கிற அளவுக்கு, இப்போ ரிமோட்டு அந்த தேவையான ஃபோட்டோஸ் அந்த மாதிரி இருக்குது.
ம் ம் ஓகே
மேலே வந்து நம்ம ஃபோட்டோஸ் இதை இல்லைன்னா ஏதாவது அச்சீவ்மெண்ட் அவார்ட்ஸ் வச்சிருப்போம், அதை வச்சுக்கலாம். அப்புறம் இது வந்து பூஜா ரூம் வந்து மூவபிள் பூஜா ரூமுங்க.
ஓகே ஓகே.
இது வேணும்னா வேற இடத்துல நீங்கள் மூவ் பண்ணிக்கலாம்.
ம் ஓகே
மேலே வந்து உள்ளுக்குள்ள வந்து பூஜா ஃபோட்டோஸ் வச்சுக்கலாம், கீழே வந்து அந்த பூஜைக்கு தேவையான பொருட்கள் வச்சுக்கலாம். ஸோ இது தேவைக்கு ஏற்ற மாதிரி நம்ம வச்சுக்கலாம்.
ஓகே ஓகே
இது ஹாலில் நம்ம ஒரு ஒரு ஓரமாக வச்சுருக்கோம் நம்மளுக்கு தேவையான அளவுக்கு, சரிங்களா?
okay okay okay.
அதுவும் ஆக்சுவலி வந்து இது ஹாலுடைய குபேர மூலை. ஸோ அது செல்வம் கொளிக்குங்கிறக்காக வச்சுருக்கோம்.
ம் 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 பட் இதில் வந்து ஃபர்னிச்சர் இருக்கே சார், சோஃபா போட்டிருக்கீங்களா?
அதே மாதிரி ஆக்சுவலி இந்த வீடு வாங்குறவங்களுக்கு சோஃபா கொடுக்குறோம், எல்லா வீட்லையும் இல்லை. ஆக்சுவலி என்னன்னா இது ஒரு ஒரு ஃபர்ஸ்ட் வீடு பண்ணும்போதே ஒரு செட்டு சோஃபா இறக்கணும்.
Okay okay. Ah okay.
ஸோ இந்த வீட்டுக்கு அது ஃப்ரீயாக கொடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் கொடுத்துருக்கோம், சரிங்களா?
Super. Okay okay.
Forty eight லேக்ஸுக்கு இது இன்க்ளூடடாகவே வந்துருங்க. இந்த சோஃபா sofa இன்க்ளூடடாக வந்துருங்க.
Sofa. Okay okay ஓகே.
அதே மாதிரி டைல்ஸ் கலரும் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவு நல்லா கான்ட்ராஸ்டே கொடுத்துருப்போம். இப்போ இந்த கலர் பார்த்தீங்கன்னா அழுக்கு பட்டா தெரியாதுங்க. ஸோ இப்போ நம்ம காலில் அழுக்கு இருந்தாலும் இது தொடர்ச்சி இப்படி வந்துக்குவாங்க.
ம் ம்
ஒரு ரெண்டு இது இருக்கு, finishing இருக்கும்.
correct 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 correct.
So அடுத்தது வந்து வீட்டில் மெயினாக அதாவது வந்து உமன்ஸ் அவங்க தான் ஒரு வீட்டை வந்து full and full full time manage பண்ணுறவங்க.
Correct.
So அவங்களுக்கு தேவை கிச்சன்.
ம்
ஸோ கிச்சன் வந்து டென் பை லெவனுங்க. Ten by eleven with modular kitchen.
okay.
மேலே வந்து கஃபோர்டு ஒர்க் இருக்கும், கீழே இருக்கும்.
மாடுலர். ஓகே.
அதே மாதிரி சிம்னி இருக்குங்க.
ஓ
ஸோ இது எல்லாமே இன்க்ளூடாக இதில் வந்துருங்க. டென் பை லெவன்ங்கிறது வந்து ஒரு நல்லா ஸ்பேசியஸாக எல்லாரும் ரெண்டுக்கலாம்.
ஓகே
இந்த இடத்துல உங்களுக்கு இது பிரிட்ஜ் வச்சுக்கலாம்.
ஓகே.
அப்புறம் இந்த இடத்துல மிக்சி இதெல்லாம் வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு உங்களுக்கு சுவிட்ச் போர்டு இருக்கு.
ப்ரொவிஷன்ஸ் சூப்பர், கரெக்டாக தான் வச்சுருக்கீங்க. ஓகே.
இந்த ஃப்ளைவுட் வந்து உங்களுக்கு மழை தண்ணி பட்டாலும் ஒன்றும் ஆகாதுங்க. அந்த அளவுக்கு குவாலிட்டியாக கொடுத்துருக்கோம்.
ம் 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 ஓகே.
மேலேயும் நம்ம பொருள் வச்சுக்கலாங்க.
லாஃப்ட்.
ஸோ இன்னைக்கு கிச்சன் வந்து ஒரு மாடுலர் கிச்சன் எல்லாரும் விரும்புறதுங்க. அதே மாதிரி ரெண்டு விண்டோ கொடுத்துருக்கோம்.
ஓகே.
இந்த பக்கமும் ஹீட் போகிற மாதிரி, இந்த பக்கம் ஹீட் போகிற மாதிரி கொடுத்துருக்கோம்.
ரெண்டு ஜன்னல்.
ஆமாங்க, ஜிமினி இருக்கிறதுனால உங்களுக்கு ஓரளவு டென் பை லெவன் ஒரு ஃபேசியஸான ஒரு கிச்சனுங்க.
ஓகே இருக்கும். ஜன்னல் இருக்கிறங்காட்டி ஹீட்டும் அவ்வளோ உள்ளே இருக்காது.
ஹீட் ஆகும். ரெண்டு ஜன்னல் கொடுத்துருக்கோம் கிச்சனுக்கு.
ஓகே ஓகே ஓகே.
மேக்ஸிமம் ஒரு பெரிய வீட்டுக்கே ஒரு இதாக கொடுப்பாங்க. இது கொஞ்சம் நல்லா இருக்கும், வெளிச்சமாகவும் இருக்கும்.
வெளிச்சமாகவும் இருக்கு. ஓகே ஓகே.
ஆமாம், அதே மாதிரி கிச்சன்ல இன்னொரு மெயின் அட்வான்டேஜ், இந்த பீடிங் வந்து நிறைய இடத்துல கொடுக்க மாட்டாங்க. இந்த தண்ணி வந்து வெளியில வராதுங்க, சொட்டாது.
ஆ, வெளியே சொட்டும். Okay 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 okay.
அதனால இந்த பீடிங் பார்த்து பார்த்து கொடுத்துருக்கோம். ஸோ ஒவ்வொருமே நீட்டாக கஸ்டமருக்கு தேவையான அளவுக்கு பார்த்து பார்த்து பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இந்த வால் டைல்ஸ் நிறைய வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு அந்த ஒரு ஆறு அடி தான் ஒட்டியிருப்பாங்க.
பாதி தான் போட்டிருப்பாங்க. ம் ம்.
இப்போ இது மேலே ஆயில் போகும்போது துடைக்க முடியாது, வால் வந்து ரொம்ப டேமேஜ் ஆயிருங்க. ஸோ அதனால இது ஃபுல்லாகவே கட்டி ஒட்டி கொடுத்துருக்கோம்.
Okay.
ஸோ அதனால இமீடியட்டாக குடி வர்றவங்களுக்கு இதில் எந்த ஒர்க்குமே இருக்காது.
Right right.
அவங்களுடைய திங்ஸ் மட்டும் எடுத்துகிட்டு வந்தால் குடி வந்துக்கலாம்.
Okay okay.
So அடுத்தது வந்து ஒரு வீட்டினுடைய மெயின் அட்வான்டேஜ், இது வந்து ஆக்சுவலி வடக்கு வடக்கு சைட்டில் இது வந்து அக்னி மூலைங்க.
ம். ஓகே.
ஸோ அக்னி மூலையில் ப்ராப்பராக கிச்சன் கொடுத்துருக்கோம். அது வந்து வீட்டினுடைய அடுத்தது வந்து குபேர மூலை.
ம் ம்.
குபேர மூலை வந்து செல்வம் கொளிக்கிறது. அது வந்து உங்களுக்கு பெட்ரூம் கொடுத்துருக்கோம், மாஸ்டர் பெட்ரூம்.
ஓகே ஓகே
இது வந்து டென் பை சிக்ஸ்டீன்,
ஓகே. பத்துக்கு பதினாறு.
பத்துக்கு பதினாறு. ஸோ இதுலேயும் உங்களுக்கு கஃபோர்ட் ஒர்க் கொடுத்துருக்கோம்.
ம்.
கஃபோர்ட் ஒர்க் இது வந்து வுட் கலர்லேயே வந்திருக்கும். ஸோ இதில் நீங்கள் தேவையான பொருள் வச்சுக்கலாங்க.
ஓகே
இன்னைக்கு நார்மலாக வந்து ஒரு வார்ட்ரோப் வந்து மெயினாக எல்லாருக்குமே தேவைப்படுது. ஸோ அது போக நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஐடியில் ஒர்க் பண்ணுறவங்க ஒர்க் ஃப்ரம் ஹோமில் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இந்த கேப் வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே
ஸோ ஒரு விண்டோ ஓப்பன் பண்ணிட்டு இங்கே ஒரு சேர் போட்டு அவங்க ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற விஷயங்களை ஒர்க் பண்ணிக்கலாம். ஸோ அது போக அட்டாச் டாய்லெட் கொடுத்துருக்கோம். ஸோ பத்துக்கு நாலரை, பத்துக்கு அஞ்சு அந்த மாதிரி வருங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச்சு வெஸ்டர்ன் டாய்லெட் கொடுத்துருக்கோம், ஷவர் எல்லாமே கொடுத்துருக்கோம்.
ஓகே.
அதே மாதிரி டைல்ஸ் வந்து நல்லா கிரிப்பாக இருக்கும், வழுக்காது.
ம். ஆமாம்.
தொட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், தண்ணி பட்டா வழுக்காதுங்க.
ஓகே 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 ஓகே.
ஸோ இதில் வந்து உங்களுக்கு வந்து எல்லாமே ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட்டாக ஒர்க் முடிஞ்சுங்க. ஸோ அதனால இது வந்து அட்டாச் டாய்லெட்டு.
ம் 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 ம். ஓகே.
அடுத்தது வந்து ஒரு கிட்ஸ் பெட்ரூம், அது டென் பை டென் வருங்க.
ம்.
கிட்ஸ் பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா டென் பை டென்னு, அது வித் அட்டாச் டாய்லெட். அதுலேயுமே கஃபோர்ட் ஒர்க் இருக்குங்க. இது ten by ten attach toilet.
okay.
But இதில் வாட்ரூம் வந்து கீழே பண்ணோம்னா பெட்டு போட முடியாது.
பத்தாது. Okay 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 ஓகே.
so அதனால வந்து மேலே மட்டும் பண்ணியிருக்கோம் finishing work எல்லாமே. ஸோ அது போக இதுக்கும் அட்டாச் டாய்லெட்டு, வெஸ்டர்ன் டாய்லெட்டே வச்சிருக்கோம்.
ஆ.
இதுவும் உங்களுக்கு டைல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கிரிப்பாகவே இருக்கும்.
Right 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 right.
so almost எல்லா ஒர்க்குமே கம்ப்ளீட்டாக இருக்குது. இப்போ நேரடியாக வந்து விசிட் பண்ணி பார்த்தாங்கன்னா இமீடியட்டாக இந்த வீடை வந்து ஆக்குபை பண்ணிக்கலாம்.
Okay.
சரிங்களா? அது போக வெளியில் ஒரு அவுட்டர் டாய்லெட் கொடுத்துருக்கோம். அது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எல்லா வீட்டுக்குமே அவுட்டர் டாய்லெட் கம்பல்சரி. அதே மாதிரி ஃபேனு, லைட்டு ஆல்மோஸ்ட் எல்லா ஒர்க்குமே கம்ப்ளீட்டடுங்க.
முக்கியம் sir.
இதில் நீங்கள் எந்த ஒர்க்கும் கம்ப்ளீட் பண்ண வேண்டியதில்லை. அடுத்த ஒரு கான்செப்ட், இந்த வீடு வந்து நாற்பத்தி எட்டு லட்ச ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே
ஆனால் Yummy Vlog channel பார்த்துட்டு வர்றவங்களுக்கு கண்டிப்பாக டெஃபினெட்லி ஒரு பெஸ்ட் நெகோசியபிள் இருக்குங்க. மறக்காம நம்ம சேனல் பார்த்ததை இன்டிமேட் பண்ணுங்க. ஸோ நாற்பத்தி எட்டு லட்ச ரூபாய்ங்கிறது நம்ம கோட் பண்ணி சேல் பண்ற பிரைஸ். எம்மி சேனல் பா Yummy Vlog channel பார்த்துட்டு வரவங்களுக்கு பெஸ்ட் நெகோசியபிள் ஆஃபர் இருக்கு. ஸோ மறக்காம நீங்க இமிடியேட்டா ஃபோன் பண்ணும்போதே என்னென்ன வீடு அவைலபிள் இருக்குன்னு செக் பண்ணிட்டு சீக்கிரமா புக் பண்ற மாதிரி பாருங்க.
okay
லோன் ஒரு செவன் டு டென் டேஸ்ல முடிச்சிடலாம். நீங்க வர்ற ஆவணி முகூர்த்தத்துல கரையம் பண்ணிட்டு வீடு பால் காய்ச்சறதுக்கு டேட் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டு நீங்க வீடியோ பார்க்கலாம் தாராளமா.
okay.
எல்லாருமே மேக்ஸிமம் அவுட்டர் டாய்லெட் எல்லா வீட்டுமே எதிர்பார்க்குறாங்க சார். ஸோ அவுட்டர் ஏன்னா இப்போ நார்மலா எங்கேயாவது நம்ம டிஸ்ட்ரிக்ட் போயிட்டு வரோம், இல்லை நம்ம வீட்டுக்கு ஏதாவது ஒர்க் பண்ண வர்றாங்க, அவங்களுக்கு ஒரு சின்ன ஸ்பேசஸ் வேணுங்கிறதுக்காக அவுட்டர் டாய்லெட் கொடுத்துருப்போம்.
Correct, இருக்கணும் சார், அது பெஸ்ட்டு இருக்கிறது. அ விசேஷங்கள். ம்.
ஸோ இது வந்து நார்மலா இந்தியனாக தான் இருக்கும்.
ஓகே.
சின்ன சின்ன ஒர்க்கு பண்ணிட்டு இருக்காங்க.
ம். ஆமா. வெளிய இண்டியன் இருக்கு, நல்லது தான்.
ஆமாம், இந்தியன் தான் மேக்ஸிமம் இருக்கும்.
ஓகே.
அது மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம்.
நம்ம பார்த்தது அந்த பக்கம் இல்லைங்களா?
ஆ ஆமாம் சார்.
இந்த பக்கம் ஒரு ஏழு வீடு இருக்கு.
சார் இந்த பக்கம் ஒரு ஏழு வீடு சார். இது வந்து பார்த்தீங்கன்னா வீடு வந்து இது கிழக்கு பார்த்து வாசல் இருக்கும் சார்.
ஓகே. ஓகே.
சைட்டு வந்து தெற்கு பார்த்து, வீடு வந்து கிழக்கு பார்த்து. சேம் அதில் இருக்கிற மாதிரியே தான்.
ம், ம், ம்.
ஹால் வந்து பதினாறுக்கு பதினாறு ஹாலு, ஒரு பத்துக்கு பத்து கிச்சனு, பத்துக்கு பதினாறு பெட்ரூம் ஒன்று, பத்துக்கு பத்து பெட்ரூமு, ரெண்டு டாய்லெட்டு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அவுட்டர் டாய்லெட்.
ஓகே. ஓகே.
இது எல்லாமே ஸ்பேஸாக இருக்கும். ஸோ இதில் வந்து கஸ்டமர்ஸ்க்கு வந்து அவங்களுக்கு என்ன வீடு பிடிக்குமோ அதை வாங்கிக்கலாம்.
ஓகே.
இப்போ நம்ம நார்மலாக வந்து ஆப்ஷன்ஸ் நிறையா வச்சிருக்கிறதுனால கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து பார்க்கும்போது பிடிக்கும். வடக்கு பார்த்த வீடு வேணால் வடக்கு பார்த்து, கிழக்கு பார்த்து வேணால் கிழக்கு பார்த்து எடுத்துக்கலாம். பட் எல்லா வீட்லையுமே மேக்ஸிமம் ஒரு ரெண்டு மூணு வீடு மட்டும் புக் ஆயிருக்கு.
ம், ம்.
ஸோ அவங்க இமீடியட்டாக முடிஞ்சாலும் சீக்கிரமாக வந்தாங்கன்னா அவங்களுக்கு பிடிச்ச வீடை நம்ம புக் பண்ணிக்கலாம்.
சூப்பரு.
ஆமாங்க, எலிவேஷன் எல்லாமே கொஞ்சம் லக்ஸரி லுக்காகவே கொடுத்துருப்போம், நீங்கள் பார்த்துருக்கலாம்.
நல்லா இருக்கு சார்.
பட் இந்த பட்ஜெட் நாற்பத்தி எட்டு லட்ச ரூபா பட்ஜெட்டுங்கிறது நீங்கள் இவ்வளவு அம்யூனிட்டிஸோட, இவ்வளவு வந்து ஃபர்னிஷ்டு ஐட்டத்தோட, அதுவும் ஜீரோ டவுன் பேமெண்ட்லாம் இன்னைக்கு கோயம்புத்தூரில் வாங்குறது மிக மிக கடுமைங்க, ரொம்ப கஷ்டங்க. லாஸ்ட் ஒன் நம்ம சேனல் மூலம் சொல்லிக்கிறது என்னன்னா, இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் டு ஊட்டி, அதாவது கோயம்புத்தூர் டு மேட்டுப்பாளையம், கோயம்புத்தூர் டு ஊட்டி ரோட்டில் வீரபாண்டி பிரிவுக்கு அடுத்து மத்தம்பாளையம் கேடிவிஆர் காலேஜுக்கு பின்னாடிங்க. நம்ம இந்த ப்ராப்பர்ட்டி ஆல்ரெடி ஒரு டூ த்ரீ இயர்ஸ்க்கு முன்னாடியே போட்ட ப்ராப்பர்ட்டி.
Okay.
இங்கே நிறைய வீடு கட்டி குடியிருக்கிறாங்க. நம்ம வீடாகவும் கட்டி கொடுத்தோம். பட் ரெடி டு ஆக்குபையில் பண்ண வீடெல்லாம் இப்போ இமீடியட்டாக கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம்.
Okay.
இப்போ கம்ப்ளீட் பண்ண வீடு உடனே வந்து நம்ம வீடை வாங்கிக்கலாம். பட் இங்கே லேண்ட் வாங்கி வீடு கட்டுற மாதிரி பிளாட்ஸ் அவைலபிள் இல்லைங்க. பட் இதுக்கு நியர்பைல வீரபாண்டி, பெரிய நாயக்கன்பாளையம், அண்ட் then Thudiyalur, Kavundampalayam, இங்கெல்லாம் வந்து பிளாட்ஸ் இருக்குது. அதில் நீங்கள் இடம் வாங்கி வேணால் வீடு கட்டிக்கலாம்.
Okay.
So கட்டின வீடு இமீடியட்டாக ஆக்குபை பண்ணுற மாதிரி இருக்கிறது வந்து இங்கே மட்டும் தான் இருக்குது. ஒன்ஸ் அகைன் இந்த லொக்கேஷன் எங்கே இருக்குன்னா கோயம்புத்தூர் டு ஊட்டி, அதாவது கோயம்புத்தூர் டு மேட்டுப்பாளையம் ரோட்டில் Mathampalayam அப்படிங்கிற லொக்கேஷன், வீரபாண்டி பிரிவுக்கு அடுத்து கேடிவிஆர் காலேஜுக்கு பின்னாடியே இருக்குங்க.
Mathampalayam. Okay.
இந்த லொக்கேஷன்ல இருந்து நீங்கள் குழந்தைகளை படிக்க வைக்கிறதுக்கு ஸ்கூல்னு எடுத்துட்டீங்கன்னா வித்யா விகாஸ் இருக்கு, தம்பு ஸ்கூல் இருக்கு, அப்புறம் வந்து ராமகிருஷ்ணா வித்யாலயா இருக்கு, யுனைடெட் பப்ளிக் ஸ்கூல் இருக்கு, எல்லா ஸ்கூலுமே இருக்கு. அதே மாதிரி இங்க இருந்து சரவணம்பட்டி ஐடி பார்க்கு நீங்க ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்ல போயிடலாம். ஏர்போர்ட்டுக்கு சிட்டிக்குள்ள போகாமலே ஒரு ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்ல போயிடலாங்க. கோயம்புத்தூர் மெயின் சிட்டி நீங்க மேட்டுப்பாளையம் ரோடு வந்து கோயம்புத்தூர் டு மேட்டுப்பாளையம் ரோட்ல மத்தம்பாளையம் பஸ் ஸ்டாப்ல இருந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ்ல நம்ம சைட் ரீச் பண்ணிடலாங்க. ஸோ அதனால கோயம்புத்தூருமே உங்களுக்கு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்ல ரீச் பண்ணிடலாம்.
Okay, okay, okay.
ஏன்னா மேட்டுப்பாளையம் ரோட்ல நிறைய பாலங்கள் போட்டாச்சு. கோயம்புத்தூர்ல நிறைய பேர் இன்வெஸ்ட் பண்றதுக்கான இன்னைக்கு மெயின் ரீசன்ஸ் என்னன்னு நினைக்கிறீங்கன்னா நிறைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் ஆயிடுச்சுங்க. அதாவது மெட்ரோ ப்ராஜெக்ட், ரிங் ரோடு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஐடி கம்பெனி, நிறைய ஹாஸ்பிட்டல், அப்புறம் நிறைய காலேஜஸ் வந்துருக்கு. ஸோ இதனால டெவலப்மெண்ட் இருக்கிறதுனால கோயம்புத்தூர்ல நிறைய பேர் ப்ராப்பர்ட்டி இன்வெஸ்ட் பண்றதுக்கு ரெடியா இருக்காங்க. ஸோ கோயம்புத்தூர்ல ஒரு வீடு குடியிருக்கணும், இமீடியட்டா வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். பர்டிகுலரா மேட்டுப்பாளையம் ரோட விரும்புறதுக்கு முதல் காரணம் என்னன்னா ஊட்டியினுடைய கிளைமேட் வந்து சூப்பரா இருக்குங்க. இப்ப பாருங்க, வெயில் ஃபுல்லா அடிக்குது, ஆனா நம்மளுக்கு வந்து அந்த ஜில்னஸ் கிளைமேட்டும் கொஞ்சம் காத்து வந்துட்டே இருக்கு.
Correct, correct, correct.
என்ன காரணம்னா மொட்டை மாடியில இருந்து உங்களுக்கு அந்த ட்ரோன்ல காமிக்கிறேன். இங்க இருந்து பாத்தீங்கன்னா அந்த ஹில் வியூ சூப்பரா இருக்கும். சில பேர் கேட்பாங்க ஹில் வியூனா யானை வரும்ல, டெஃபினெட்லி கிடையாதுங்க.
ம்.
நம்மளுக்கு நேரம் இருக்கிறது வந்து மலை கிடையாது, குன்று. அதுக்கப்புறம் ஒரு ஊர் இருக்கு, அதுக்கப்புறம் தாங்க ஊட்டி.
ஓகே.
ஸோ இது வந்து லொக்கேஷன் வந்து நல்லா பீஸ்ஃபுல்லாக இருக்கும், ஒரு கிரீனரியான லொக்கேஷன். ஸோ ஊட்டினுடைய லொக்கேஷனில் கோயம்புத்தூர்ல இருக்கிற மாதிரியான ஒரு ப்ராப்பர்ட்டி, சரிங்களா? ஸோ நேரில் விசிட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு பிடிச்சதா நேரில் வந்து புக் பண்ணுங்க. கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. வேற ஏதாவது டவுட் இருக்கு, லீகல் பற்றி டவுட்டோ இல்லை வீடை பற்றி டவுட்டோ, லோன் எவ்வளோ கிடைக்கும், இஎம்ஐ எவ்வளோ வரும், எவ்வளோ லோன் வாங்கினா எவ்வளோ இஎம்ஐ கட்டணும், அந்த லோனை எவ்வளோ சீக்கிரம் க்ளோஸ் பண்ணணும், க்ளோஸ் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் நேரில் வந்தீங்கன்னா ப்ராப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணலாம். ஃபோனில் ஒரு ஒரு ஓரலாக நம்மளால சொல்ல முடியும். ஸோ என்ன டவுட் இருந்தாலும் கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. கோயம்புத்தூரில் ஒரு சூப்பரான சொத்து வாங்கணும்னு நினைக்கிறீங்க, இடமோ வீடோ வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா Yummy Vlogs channel மூலம் கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ் கொடுத்துட்டு இருக்குங்க, பெஸ்ட்டான நெகோஷியபிள் இருக்குங்க. ஸோ இந்த வீடு பதினாலு வீடு இருக்குங்க, ஒரு ரெண்டு வீடு மட்டும் தான் புக் ஆயிருக்கு. சீக்கிரம் வந்து புக் பண்ணுங்க. சீக்கிரம் உங்களுக்கான ஒரு சொந்த வீடை, சொந்த கனவு வீடை உடனே புக் பண்ணிக்கலாம்.